என்றைக்குமே முருகர் யுகம் இருக்கு, அது இன்றைக்கு மட்டும் கிடையாது. வள்ளியம்மையை பார்த்துருவேன்.
சரி.
வள்ளியம்மையை பார்த்தோன்னா அது என்னமோ தெரியல, என்னோட தாய் வந்து பாக்குற அந்த சந்தோஷம், என்ன தெய்வத்துக்காக இந்த பொண்ணு இப்படி இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா.
எனக்கு அவரே அதை கேட்ட மாதிரி இருந்தது.
ம், ம்.
நான் வந்து என்ன கேட்டாலும் நீ செஞ்சிருவியா? நான் செஞ்சிருவேன். அந்த மொட்டை தலையோட தான் பால் காவடி எடுத்தேன்.
ம்.
அந்த ஐம்பதாவது படிக்கட்டுல வரும்போது தான் கொஞ்சம் ஸ்ட்ரெயினா இருந்தது. அப்பதான் ஆஹ் saranya கொஞ்சம் நிதானமா முருகா முருகான்னு சொல்லிட்டு மட்டும் மேலே ஏறிடு. என் கையை பிடிச்சு உங்க லைஃப் வந்து நான் திருப்பி கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் யாரும் என்கிட்ட கேட்கலையே, அவரு தானே கேட்டாரு. நீங்க நானா சொன்னேன், முருகா நீ தானே கேட்ட. நம்பிக்கை முழுசா வைக்கணும். முழு நம்பிக்கை நீங்க எங்க வைக்கிறீங்களோ, நீங்க விளக்கேத்த தீபம் இத்தனை போட வேண்டாம், அப்புறம் இத்தனை வாட்டி கோவிலுக்கு போக வேண்டாம், டெய்லியும் அவரே பார்த்துட்டு இருக்க கூட வேண்டாம். முருகனை நீங்க சந்தேகப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறத கூட கொடுக்க மாட்டாரு.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். ஆக்ட்ரஸ் kadhal saranya அவர்கள், அவங்கள நம்ம மகிழ்ச்சியா வரவேற்றலாம் நம்மளோட எபிசோடுக்கு. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க திவ்யா?
நாங்க நல்லா இருக்கோம் மேம். முடி இறக்குனதா இருக்கட்டும், அழகு குத்துனதா இருக்கட்டும், முடி இறக்குறதும் ஒரு போல்டான டெசிஷன் தான். அதை நம்ம கடவுளுக்காக நம்ம காணிக்கை பண்றோம். அதை பத்தி சொல்லுங்க.
முடி இறக்கணும்னு சொல்லி வேண்டுதலே முதல்ல வைக்கல. நான் முதல்ல வச்சது என்னன்னா, ஒரு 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 தாயா, ஒரு தந்தையா, ஒரு நண்பனா, எல்லா துணையாவும் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து நான் என்ன கைங்கரியம் செய்ய போறேன்னு எனக்கு தெரியல.
தெரியல.
அவருக்கு ஏதோ ஒண்ணு செய்யணும், அது மனசுல உறுதிதமா இருந்தது.
சரி,
பொன் பொருள் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது நம்ம. ஏன்னா நம்ம கொடுக்குற ஒரு எட்டு கிராமுக்கோ ஏழு கிராமுக்கோ ஒருத்தன் குடம் குடமா கொடுப்பான். ஸோ அதை சந்தோஷப்படுத்த முடியுமா? முடியாது.
முடியாது.
சரி, சில்வருக்கு போலாமான்னு நினைச்சேன். எவ்வளோ எவ்வளோ செய்வ நீ, அதனால அதை எடு. துணிமணி எதனா கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம். சரி வேண்டாம். நெக்ஸ்ட் என்னன்னா, என்ன வருத்திக்கிட்டு எதனா பண்ணனா அவருக்கு சந்தோஷப்படுவாரா? ஏன்னா எல்லாருமே இந்த அழகு குத்துறாங்கல்ல, அப்போ அது அது அவருக்கு நான் பாரு எவ்வளவு தைரியசாலி, உங்களுக்கு நான் எவ்வளவு எக்ஸ்டென்ட் வேணா போவேன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த விரதமே இருந்தேன். எனக்கு எந்த வேண்டுதலுமே இல்லைங்க.
சரி.
இது வேணும் அது வேணும்னு எதுவுமே கேட்கல. ஒரு பதினோரு நாள் பன்னெண்டு நாள் இருக்கும். அப்போ தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு அசரீரி, saranya எனக்கு எனக்காக நீ வேற என்ன செய்வ, எனக்காக நீ எதனா கொடுப்பியா அப்படின்னு.
சரி.
நான் உடனே வந்து உங்களுக்கு என்ன கொடு என்ன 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 அப்படின்னு அவரை ரொம்ப இதுவா கேட்டோன்னே, உனக்கே தெரியுமே என்ன கொடுக்கணும் அப்படின்னு.
கேக்குறாரு. ம்.
மறுநாள் என்ன பண்ண, நம்ம நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு இது பண்ணோன்னே, சரி நம்மக்கிட்ட நம்ம நம்மக்கிட்ட அழகு வந்து முடிதான், ஸோ நான் முடியே கொடுத்துறேன், எனக்கு இந்த அழகெல்லாம் கூட வேணாம், நீ மட்டும் இரு முருகா.
ம், ம்.
ஆஹ் இதுதான் இதுதான் ஆக்சுவலாக வேண்டிக்கிட்டேன்.
ஓகே.
அதனால எக்ஸ்ட் பதினொரு நாள் இருக்க வேண்டிய வேண்டுதலை இன்னும் ரெண்டு வாரம் தள்ளி போட்டு ஒரு இருபத்தொம்போது நாளாக இருந்து இருபத்தெட்டு நாள் இருபத்தொம்போது நாள் இருக்கும் இந்த பீரியட்ஸோட எண்ணிக்கையில்.
ம். ஓகே. ம், ம், ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி தாண்ட முடியாது, பீரியட்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளோட முடிச்சுட்டு நான் தனியாக என் நெய்பரை கூப்பிட்டு தான் போனேன்.
ம், ம். ஓகே.
போயிட்டு முதல்ல முந்தின நாள் மொட்டை அடிச்சிட்டோம்.
ம்.
அந்த மொட்டை அடிக்கும் போது கூட அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இதெல்லாம் பண்ணலை.
சரி.
மொட்டை அடிக்கும் போது அப்படியே தான் இருந்தேன்.
ம்.
கடைசி முடியை எடுக்கும் போது தான் ஒரு சொட்டு கண்ணீர் வருது. நான் உனக்காக நான் இவ்வளோ பண்றேன்ல அப்படின்னு அது தோணிட்டே இருந்தது.
கண்ணீர் வருது.
அப்புறம் வந்தோடனே அழகு குத்தும் போது கூட ஆடலை அசையல ஒண்ணுமே பண்ணலை. அவங்க சொல்லிட்டாங்க, நீங்க ஆள் ஹைட் அண்ட் வெயிட்டா இருக்கீங்க, ஆடி அசைஞ்சு எதுனா பண்ண போறீங்க அப்படி. இன்ஜெக்ஷனுக்கே பயப்படுற ஆளு. ஆனா அங்க நாக்கு நீட்டிட்டு நான் பாட்டு தான் நின்றுட்டு இருந்தேன். அழகு குத்துனாங்க. அப்புறம் பால் காவடி எடுத்தேன் அவருக்கு, அந்த மொட்டை தலையோட தான் பால் காவடி எடுத்தேன்.
ம், ம், ம். ம், ம்.
அந்த ஐம்பதாவது படிக்கட்டுல வரும்போது தான் கொஞ்சம் ஸ்ட்ரெயினா இருந்தது.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் எடுத்தது இல்லைல்ல நம்மளுக்கு, அதனால அந்த தொண்டை வறண்டுக்கிட்டே இருக்கும்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
அப்பதான் ஆஹ் saranya கொஞ்சம் நிதானமா முருகா முருகான்னு சொல்லிட்டு மட்டும் மேலே ஏறிடு, உன் உமிழ் நீரை நீயே வந்து முழுகிக்கோ, ஏன்னா தண்ணிலாம் இது பண்ண முடியாது.
சரி. ம், ம், ம்.
அந்த குரல் கேட்டுக்கிட்டே இருந்தது, முருகா முருகா முருகான்னு மேலே போயிட்டேன். அவரை பார்க்கும் போது அபிஷேகம் நடக்குது.
சரி.
அப்ப அப்பதான் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே கூட, அப்பதான் எனக்கு தோணுச்சு, பைத்தியக்காரி எனக்காக நீ என்ன வேணாலும் செஞ்சிருவியா அப்படி.
ம். செஞ்சிருவியா அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா சில பேர் கேட்பாங்கல்ல, என்ன தெய்வத்துக்காக இந்த பொண்ணு இப்படி இருக்கு அப்படின்னு.
ம், ம், ம். கண்டிப்பா.
எனக்கு அவரே அதை கேட்ட மாதிரி தான் இருந்தது.
ம், ம்.
நான் வந்து என்ன கேட்டாலும் நீ செஞ்சிடுவியா, நான் செஞ்சிடுவேன். எனக்கு லைஃப் யாரும் திருப்பி கொடுக்கலையே, என் லைஃப் நான் மட்டும்தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம், ம்.
எந்த மனுஷனும் வந்து என் கையை பிடிச்சி உங்க லைஃப் வந்து நான் திருப்பி கொடுக்குறேன், உங்களுக்கு என்ன வேணும், ஏன் யாரும் என்கிட்ட கேட்கலையே, அவரு தானே கேட்டாரு. நீங்க நான் தான் சொன்னேன், முருகா நீ தானே கேட்ட, நான் நீ நீ நல்லா இருக்கியான்னு கேட்ட, சாப்பிட்டியான்னு கேட்ட, உடுத்த துணி வேணுமா, சாப்பிட என்ன வேணும் உனக்கு, உனக்கு எந்த மாதிரி இடம் வேணும், நீ நல்லா இருக்கணும் அப்படிலாம் நீ தானே சொன்ன, உனக்கு நான் என்ன கொடுக்கணும்னு நீ நினைக்கிறியோ வாங்கிக்கோ.
எனக்கு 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 அது தாட், இந்த செகண்ட் தாட்ஸே எதுவுமே வராதுங்க. அதனால தான் நான் போய் எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டேன். பிரபஞ்சத்து மேலேயும் murugan மேலேயும் நீங்க அளவு கடந்த நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா உங்களோட லைஃப் என்னன்னு நீங்க புரிதல் பண்றதுக்குள்ளேயே உங்களுக்கு கிஃப்ட் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். நீங்க தான் அதுக்கப்புறம் வந்து டெய்லியுமே யோசிக்கணும், நம்ம இதுக்கு தகுதியான ஆள் தானா ஆள் தானா அப்படின்னு.
ஓகே, இப்போ வந்து நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட இறுதியில் இருக்கோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம என்ட்ரி ஆக போகிறோம். இந்த இயரில் நீங்கள் வந்து முருகர்கிட்ட ஏதாவது ஒரு thank பண்ணணும்னா எந்த விஷயத்துக்கு thank பண்ணுவீங்க? ஏதாவது ஒரு விஷயம் ஸ்பெஷலாக, அண்ட் அவருக்கு ஏதாவது சாரி சொல்லணும், அவரை நீங்கள் ஏதாவது டிசப்பாயிண்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் சொல்லலாம்.
நான் இந்த வெயிட் லாஸ்க்காக அவர்கிட்ட ஒரு உறுதிமொழி எடுப்பேன் பாருங்க.
ஓகே, இன்று போய் நாளையே பார்த்தாச்சு.
முருகா இந்த நாளுக்குள்ள பாருங்க முருகா, த வாக்கிங் போறேன்னு ஒரு மூணு நாள் போவேன், நாலாவது நாள் உட்காந்துருவேன்.
ஓகே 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 ஓகே,
அங்கேருந்து முரு ஆக்சுவலாக வீடு ஃபுல்லாக murugan போட்டோஸ் இருக்கும்.
சரி,
பார்த்துட்டு தட்டி நீ மூணு நாளைக்கு மேலே ஒண்ணுமே செய்யல.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணிடலாம்.
ஆமா, அதனால சாரின்னு கேட்டா அதுக்கு தான் முதல்ல கேட்கணும்.
ஓகே ஓகே,
அந்த வேலையை உருப்படியா செய்ய மாட்டேன்.
சரி,
thank வந்து எதனா இப்ப கேக் கேக் கேட்பீங்களான்னு கேக்குறீங்களா?
நிறைய கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இந்த வருஷத்துல அவர் ஸ்பெஷலா ஏதாவது கொடுத்து அதுக்கு நீங்க thank பண்ணணும்னா?
இல்ல நடுவுல ஒரு ஸ்ட்ரகிள் வந்ததுங்க. ஆஹ் அந்த ஸ்ட்ரகிள்ல வந்து கம்பெனி திருப்பி நடத்த முடியுமா, ஆஹ் நகையெல்லாம் திருப்பி வச்சு இங்கேருந்து இங்கே மாற்றி இங்கேருந்து இங்கே மாற்றி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒன்று ரெண்டு அப்படி மாற்றி ரொட்டேஷனில் போயிட்டு இருந்தது.
ரொட்டேஷன்.
அப்போ அது ஒரு மாதம் ரெண்டு மாதம்னா பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் அப்படி ஓட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ஓகே,
யாராக இருந்தாலுமே கொஞ்சம் பயந்துருவாங்க. ஏன்னா சுய தொழில் பண்ணி ஸ்டூடியோ நடத்துறது, டப்பிங் ஸ்டுடியோ புஷ்கராமன் நடத்துறது ஈஸி கிடையாது. அது கொஞ்சம் இதுவாக இருந்தது. பட் அந்த நகையை வச்சு திருப்பி மீட்டும் கொடுத்து திருப்பி அதெல்லாம் நடக்கும்போது I should be very thankful to him.
thankful இந்த இயர்ல.
இந்த இயர்ல எனக்கு என்னன்னா அவ்வளோ கஷ்டத்துலேயும் மீட்டு கொண்டுட்டு வராருல்ல, அது வந்து பெரிய விஷயம்.
ஓகே, கண்டிப்பா.
ஏன்னா ஒர்க்கே சரியா நடக்கல அந்த டைம்ல, இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது.
ம் ம் ஓகே. ம்
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வளோ கஷ்டம் வாங்குது இதுன்னு இல்லை, நிறைய கஷ்டங்கள் நடுவில் நடுவில் வந்தது. அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வித்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறார்ல, அதுக்கு எப்பவுமே நன்றி உணர்ச்சியோட இருக்கணும்.
ம் ம்
முருகா தேங்க்ஸ்ன்னு சொல்லிடணும்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து முருகருக்கும் உங்களுக்குமான அந்த தொடர்பை பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்லைட்ல இருக்கக்கூடியவங்க இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் சொல்லும்போது அந்த நம்பி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சுயநம்பிக்கை எல்லாருக்குமே வரும். ஸோ எயிட் டு டென் இயர்ஸ்க்கான ஒரு ஜேர்னி தான் முருகர் வந்து உங்ககிட்ட வந்ததுக்கான ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னும் போது, ஸோ நம்பிக்கை எவ்வளோ காலம் நம்ம அதை வச்சுக்கணும் அப்படிங்கிறத விஷயத்தையும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அதாவது ஒரு நாளோ நான் இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, சில பேர் என்னென்னமோ இப்ப புதுசு புதுசா ஒரு வழக்கத்தை எடுத்துட்டு வராங்க.
ஓகே.
இந்த தீபம் ஏத்துங்க, உங்களுக்கு சரியா போயிடும், இவ்வளோ கிலோமீட்டர் வந்து சுத்திட்டு வாங்க, இல்லை நீங்க சாப்பிடாம இருங்க, அப்புறம் இந்தந்த கோவிலுக்கெல்லாம் நிறைய வாட்டி போயிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
புரியுது. ம், ம், ம்.
நம்பிக்கை முழுசா வைக்கணும்.
புரியுது.
முழு நம்பிக்கை நீங்க எங்க வைக்கிறீங்களோ, நீங்க விளக்கேத்த தீபம் இத்தனை போட வேண்டாம், அப்புறம் இத்தனை வாட்டி கோவிலுக்கு போக வேண்டாம், டெய்லியும் அவரே பார்த்துட்டு இருக்க கூட வேண்டாம்.
ம். ம்ஹ்ம்.
ஒரு வாட்டி மனசார அந்த ஒரு நிமிஷம் அந்த கனெக்ட் வரணுங்க. ஒரு அந்த ஒரு நொடி சொல்றாங்கல்ல, அந்த ஒரு நொடி அந்த ஒரு நொடி அந்த உங்க உங்க கண்ணு வந்து அவர் கண்ணை மீட் பண்ணணும்.
அந்த ஸ்பார்க். Okay.
It just happens seconds கணக்குல உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாது. அந்த நம்பிக்கை, இந்த மாதிரி என் வாழ்க்கையை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், நான் என்ன நடந்தாலும் நீ மட்டும்தான் இருப்ப, நான் யாருக்கிட்டையும் போய் என் வாழ்க்கையை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டேன்.
ஓகே.
என் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சு அப்படி ஆயிப்போச்சு இதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ தான் பார்த்துக்கணும்பா, நான் உன்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன், நாளைலேருந்து நான் வேலைக்கு போக போறேன், அதுக்குன்னு வேலை விட்டுட்டு செய்யாம இருக்கக்கூடாது, உங்க தினசரி ரொட்டீன் எல்லாம் பார்க்காம விட்டுடக்கூடாது, எதுவுமே பண்ணாமலாம் இருக்கக்கூடாது.
ம், ம். ம், ம், ம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க? காலைல எழுந்துச்சு குளிச்சு நம்ம வேலைக்கு போவோமா, வேலையை தேடுவோமா, சாப்பிடுவோமா, என்னென்னலாம் பண்ணுவீங்களோ ரொட்டீனா பண்ணிட்டே இருங்க.
கண்டிப்பா.
ஆனா நம்பிக்கையை விட்டுறாதீங்க.
ம்.
நம்பிக்கை முழுசா வச்சிட்டீங்கன்னா ஒருத்தர் மேல நம்பிக்கை முழுசா வைங்க, அவரை போட்டு சும்மா சும்மா சந்தேகப்பட்டுட்டே இருக்காதீங்க. முருகனை நீங்க சந்தேகப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா அவர் கொடுக்கணும்னு நினைக்கிறத கூட கொடுக்க மாட்டாரு.
ம். குடுக்கணும்.
என்ன ஏன் கொடுக்க மாட்டாருன்னா, நீங்க அவர்கிட்டயே இத்தனை கேள்வி கேட்குறீங்களே, அப்போ நீங்க வாழ்க்கை கிட்ட எத்தனை கேள்வி கேட்பீங்க?
ம். <laughs> கரெக்ட் தான். ஒரு கோரிக்கை நிறைவேத்துறதுக்குள்ளே இவ்ளோ கேள்வி கேட்டா, அடுத்தடுத்து நான் எப்படி குடுப்பேன்?
பேசுறவர்கிட்டயே எத்தனை ஆஹ் இவ்வளோ கேள்வி கேட்க எப்படி கொடுப்பேன்? அவர்கிட்ட கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. என்ன அவர் அவர் கொடுத்துருவாரு.
ம்.
அவர் கொடுக்கறத வந்து இந்த ரெண்டு கையில வாங்குறதுக்கு தான் உங்களுக்கு சக்தி இருக்காது.
Okay.
That is a biggest example. நான் இருக்கேன், எனக்கே ஆக்சுவலாக என் லைஃப்பை பற்றின ஒரு ஐடியாலஜியே இருக்க மாட்டேங்குது.
ம், ம்.
எனக்கு சில நேரத்துலலாம் ச saranya இந்த இந்த லைஃப்க்கு நீ தகுதியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் என் லைஃப் அவர் வச்சிருக்காரு.
ம், ம், ம்.
ஸோ அவர்கிட்ட முழுசா நம்பிட்டீங்கன்னா அவரை மாதிரி கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருமே இருக்க மாட்டாங்கங்க murugan மாதிரி. ஆனால் நம்புங்க. அதான்.
ஸோ எப்பவுமே அவர் உங்க கூடவே இருப்பாரு. இன்னும் நீங்க வந்து நிறைய வந்து க்ளோவா இருக்கணும்.
Thank you.
நல்ல வேளை அதுக்கான ஆன்சர் சொல்லிட்டீங்க. ஏன்னா இங்க எல்லாருக்குமே மச் நீடட். எல்லாருமே மேக்கப் இல்லாம வெளியில வர மாட்டேங்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால நம்ம சொசைட்டிக்கும் ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறோம். ஸோ இது வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை கடவுளோட கனெக்ட் பண்ணும்போது அது கண்டிப்பா நமக்கு இயல்பாவே கிடைச்சிரும்.
உனக்கு எல்லாமே நான் கொடுத்துட்டேன், இது தவிர்த்து உனக்கு எதுனா வேணுமா அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே.
இது எப்பவுமே ரொம்ப ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள உள்ள இருக்கிறவங்களுக்கு ஆழ் மனசுல இந்த பிரபஞ்சத்து கூட நீங்க கனெக்ட் பண்றதுக்கான முக்கியமான விஷயமே இதான். இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கனெக்ட் பண்ணும். உனக்கு நான் எல்லாம் கொடுக்குறேன், கொடுத்துட்டேன், இதை தவிர்த்து உனக்கு எதனா வேணுமா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். சரி.
இப்போ ஒரே வார்த்தை, உங்களை தவிர்த்து எனக்கு எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு வந்து பாருங்க, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத வாழ்க்கை கிடைக்கும்.
ஓகே.
நான் எப்பவுமே thiruthaniக்கு போகும்போதெல்லாம் அதான் வேண்டுவேன். அவர் கேட்குற மாதிரி நான் உணர்வேன்.
சரி.
உனக்கு எதனா வேணுமா வேணுமா கண்ணு, உனக்கு இது நல்லா பண்ணிட்டேன்ல, நீ ஜாக்கிரதையா வீட்டுக்கு போறியா, என்ன நான் பண்றேன் அப்படி பேசுற மாதிரியே இருக்கும். நான் ஒன்று இல்லை இல்லை முருகா, நீங்க உங்களை தவிர்த்து எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்க கூடயே இருங்க, எப்பவுமே இதே மாதிரி இருங்க அப்படின்னு வந்துடுவேன்.
அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துட்டு இருந்தோம், அந்த வேல்மாறல் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்
அண்ட் அதை பத்தி சொல்லுங்க. டெய்லி சொல்லுவீங்களா அது?
வேல்மாறல் வந்து thiruthaniயில தான் வந்து எழுதுனது, வள்ளிமலை சுவாமிகள் அருளியதுன்னு தெரியுங்க.
ம், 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 ம்.
அதாவது அருணகிரிநாதர் வந்து ஒரு பதினாறு பாட்டு வந்து கொடுத்துட்டாரு.
சரி.
அது வள்ளிமலை சுவாமிகள் என்ன பண்ணிருக்காரு, அறுபத்தி நாலு பாட்டை மக்களுக்கு கொடுத்துருக்காரு, இதெல்லாம் படிச்சுக்கோங்க அப்படின்னு.
சரி.
அந்த ஒரே அ பதினாறு பாட்டை தான் அறுபத்தி நாலு பாட்டுமா முன்னும் பின்னுமா இது பண்ணி அப்படியே கண்டினியூஸா வரும்.
ஓ! ம்.
எனக்கு என்னன்னா ரொம்ப நாள் இதை எழுதிட்டே இருப்பேன், சரியா படிச்சது கிடையாது.
சரி. சரி.
ஆனா இதை உள்ள அர்த்தம் தெரிஞ்சு படிக்கும் போது நிறைய மிராக்கிள்ஸ் இருந்தது. அப்ப ஏன் இதை மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு நினைச்சேன். நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு அஞ்சுல இருந்து பத்து பேர் ஒரு லைக் வந்து இதை ஒரு பத்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து பேர் எழுதுனா பெரிய விஷயம்னு நினைச்சேன்.
ம். ஓகே.
எனக்கு ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது பேர் எழுதி அனுப்புவாங்க நான் சொல்றத.
ம், ம். சரி.
அப்புறம் அந்த வீடியோ வந்து ஒரு பத்தாயிரம் பேர் பாக்குறாங்க.
ம், ம், ம்.
அதுவே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கு, டெய்லியுமே அதை சொல்லி கொடுக்கறது.
விஷயமா இருக்கு. ஓகே. ம், ம்.
ஏன்னா நான் வந்து murugan பத்தி நம்ம சொல்றோம், யார் இதை கவனிக்க போறான்னு நினைச்சேன். ஆனா அதையும் கவனிச்சு அந்த வர வைக்கிறதுக்கு மக்கள் இருக்கும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இருக்காங்க. ஓகே. இந்த முருகர் யுகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ஒரு யுகத்திலயும் ஒரு ஒரு கடவுளை வந்து முன்னிறுத்துறாங்க.
ஆமா,
முருகர் யுகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது அதை பத்தி சொல்லுங்களேன்.
முருகர் குட்டி வயசுல இருந்து பாக்கறதுனால குட்டி வயசுல இருந்து முருகர் யுகம் தான்.
ஆமா, நம்மளும் பார்த்திருக்கோம். ஆனா இப்போ வந்து அந்த முருகர் யுகம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
மேபி யூடியூபோ இன்ஸ்டாவோ சோசியல் மீடியாவோ ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் ஹைப்ல காமிப்பாங்க.
ம். ஆமா.
ஆனா முருகர்ன்றது நீங்க குட்டி வயசுல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க.
யுக யுகமா இருக்காரு.
யுகா அவர் அப்பத்துல இருந்தே இருக்காரு.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அவர் இப்ப இருந்த கடவுள் கிடையாது, இப்ப உதிச்ச கடவுள் கிடையாது.
ஆமா. ம், ம்.
பாட்டன் முப்பாட்டனுக்கு முன்னாடி இருந்த கடவுள் அவரு.
கண்டிப்பா.
இந்த உலக உலகத்தை படைச்சவர் அவரு.
ம், ம்.
அப்போ அவர் இருக்கும் போது சொல்லுவாங்க, சிவனோட நெற்றி கண்ணுல இருந்து பிறந்தவர் அவரு.
ஆமா.
அதனால அவ அவரெல்லாம் பார்த்த பிறகுதான் நம்ம வந்திருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால என்றைக்குமே முருகர் யுகம் இருக்கு, அது இன்றைக்கு மட்டும் கிடையாது.
கிடையாது. முருகரை பத்தி நிறைய விஷயம் சொல்லிட்டீங்க. அஹ் முருகருக்காக நீங்க வேல்மாறல் ஒரு ரெண்டு லைன் எங்களுக்காக சொன்னீங்கன்னா.
நான் வேல்மாறல்ல எனக்கு வள்ளி அம்மைனா ரொம்ப பிடிக்குங்க.
சரி.
வ-
தெய்வானை கோச்சுக்கு போறாங்க.
எனக்கு thiruthaniக்கு போனாலே, ஆமா அது வேற இருக்கு.
ஓகே. ஆமா.
ஆஹ் தேவசேன அம்மைக்கு வந்து ஆஹ் வள்ளி அம்மையை பார்த்துருவேன்.
சரி.
வள்ளி அம்மையை பார்த்தோன்னா அது என்னமோ தெரியல, என்னோட தாய் வந்து பாக்குற அந்த சந்தோஷம்.
ம். சரி.
murugan கிட்ட அழறதுக்கு முன்னாடியே வள்ளி கிட்ட போய் அவங்க கிட்ட அழுதுருவேன்.
அழுதுருவீங்க. ம். அவங்களும் கொஞ்சம் ரெக்கமெண்ட்
என்னன்னா murugan கிட்ட அழுவுறதுக்கு கொஞ்சம் பயம்.
சரி.
என்ன பயம்னா, உனக்கு தான் நான் அவ்வளோ தைரியம் கொடுத்துருக்கேன்ல, அவர் திடீர்னு அதட்டிட்டு வாரோ அப்படின்னு சொல்லிட்டு.
புரியுது.
ஆனா வள்ளியம்மை கிட்ட பயமே இருக்காது.
அம்மா மாதிரி இல்ல.
ஆமா, எல்லா விஷயத்தையும் உடனே உடனே போயிட்டு சொல்லிடுவேன்.
ம்.
நான் இது வரைக்கும் வள்ளிமலை போனது கிடையாது.
ஓகே.
ஆனா வள்ளியம்மை வந்து ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியும்.
ம், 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 ம். சரி.
அதனால வள்ளியம்மையை வந்து புகழ்ற மாதிரி, அவங்க அழகை போற்றுற மாதிரி ஒரு பாட்டு இருக்கு வேல்மாறல்ல.
சரி.
அதை நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். பருத்த முளை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ், மரச்சிறுமி, விழிக்கு நிகராகும்.
ம்.
அவர் அவளோட அழகு எப்படி இருக்கும்னா, அவ பல்லு வந்து அவ்வளோ வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குமா.
சரி.
அவங்களோட அந்த கூந்தல் இருக்குல்ல, அவர் கழு கருத்த கூந்தலா இருக்குமா.
சரி.
அவங்க விழி வந்து இருக்கு இல்லையா, அந்த விழி வந்து வேலுக்கு நிகரா இருக்குமா.
அவ்ளோ ஷார்ப்பா.
அவ்வளோ ஷார்ப் ஐ ஐஸ் இருக்காம் அவங்களுக்கு.
ம்.
பருத்த ஆஹ் இப்ப இந்த பருத்த முளைன்னு சொல்றாங்க. இப்ப எல்லாருமே இந்த பிரஸ்ட்டை வச்சு கேலி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த பிரஸ்ட் இருக்கிறது வந்து உயிர் ஜெனிச்சு முதல் தாய்ப்பாலை கொடுக்கறதுக்கான ஒரு அடையாளம், ஒரு அங்கம்.
ஓகே. ம்.
அதே நிறைய பேர் மறந்துட்டாங்க.
ம்.
அது வள்ளியம்மையை வந்து அழகா அதுலயும் புகழ்ந்திருப்பாங்க.
ம், ம், ம்.
அந்த பருத்த முளை உலகுக்கே தாயுமான தாயுமானவள் குழந்தை பிறக்கிறதுக்கு அவளுக்கு முதல்ல ஜெனிக்கும் முதல் குழந்தை சோ சோறு ஊற்றுவளே அவள் தான்.
ம், ம்.
அதனால அந்த பசி இல்லாம அவ பார்த்துப்பா.
ம், ம்.
அப்படி ஒரு பேராற்றல் மிகுந்தவ அவ.
ஓகே.
அவளோட அழக வந்து சொல்லிட்டே போலான்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
எனக்கு இது படிச்சதுல இருந்து வள்ளியம்மை இப்படியே
ஓகே. நீங்க ஒரு இமேஜின் பண்ணி பார்ப்பீங்க.
இமேஜின், அவங்க பல்லு இப்படி இருக்கும், அவங்க கூந்தல் எவ்வளவு அழகா இருக்கும், அவங்க கண்ணு வந்து அதான் சொல்லுவாங்க, நீங்க வந்து முருகனை வந்து சேவிக்கிறதுக்கு முருகனை சே சே சேவிக்கணும்னா வள்ளியம்மையோட கண்ணை பார்த்து நீங்க சேவிச்சுட்டாலே murugan கிட்ட பெரிய ரெக்கமெண்டேஷன் கிடைச்சிடும்.
ம். ம். சரி. ம். அப்படியா?
ஆமா, அதாவது ஆமா, இந்த வள்ளியம்மைய பத்தின பாட்டு இருக்கு இல்லைங்களா, பருத்த முளை அந்த தொடங்குற பாட்டை, இப்போ ஒருத்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அப்புறம் பொன் பொருள் ஆபரணங்கள்லாம் சேரணும், அப்புறம் இழந்த செல்வத்தை வந்து மீட்கணும் அப்படின்னா வள்ளியம்மைய நினைச்சு நீங்க அந்த பாட்டை நூத்தி எட்டு வாட்டி சேவிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, பாடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவளோட அருள் கிடைச்சிடும் உங்களுக்கு.
ஓகே. மேபி அவருக்கும் அந்த கண்ணு தான் அ நல்லா கனெக்ட் ஆகும்னு நெனைக்கிறேன். ம், ம், ம். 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 ம், ம். ஓகே. சரி. ம், ம்.
சீக்கிரமா நீங்க என்ன நினைச்சீங்களோ, பொன் பொருளுக்காக வேலைக்காக என்ன நினைச்சீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும் இந்த பாட்டை நீங்க படிச்சீங்கன்னா.
ஓகே. ஓகே. இது கிடைக்குதோ இல்லையோ, நீங்க சொல்றத கேட்கும்போது கிடைச்சிட்டா மாதிரி இருக்கு.
இல்ல, கண்டிப்பா கிடைச்சிடுங்க.
செல் I just love your positivity.
Thank you, thank you,
கண்டிப்பா. அந்த பாசிட்டிவிட்டி வந்து எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்றதுக்கே ஒரு மனசு வேணும்.
thank you, thank you, thank you, thank you, thank you.
ரொம்ப அழகா சிரிச்சீங்க. இந்த சிரிப்பு உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும் ma'am. ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி. அனைத்து irai thedi நேயர்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்கும் வந்து irai thedi சேனலோட கூடிய ஒரு சூப்பர் நியூ இயரா அமையட்டும். நன்றி, வணக்கம். thiruthani முருகனே துணை.